காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். மீண்டும், நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இதன் பொருள், பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோர்களுடைய பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளை காட்டிவிடும். மீண்டும், பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோர்களின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளை காட்டிவிடும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T.V. நாராயணன், பழவந்தாங்கல்.